கடகராசி கடக லக்னத்திற்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அவங்களுக்கு காதல் எப்படி வரும், அந்த காதலை எப்படி வெளிப்படுத்துவாங்க, எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் அவங்க எப்படி இருப்பாங்க பேசிக்காக, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு காதலுக்கு முன்பின் அவங்க வாழ்க்கையில் என்னவெல்லாம் நிகழும் என்பதெல்லாம் இந்த பதிவில் வந்து தெளிவாக காணவிருக்கிறோம். கடகராசி கால சக்கரத்தின் வந்து நாலாவது ராசி. நல்ல ஒரு வீடு வாசல் வண்டி மனை வாகனம்லாம் குறிக்கக்கூடிய ராசி. அது வந்து சந்திரன் அங்கே ஆட்சி. அப்போ எப்படி இருக்கும்? ரொம்ப உணர்வு பூர்வமாக இருக்கக்கூடியவர்கள், எமோஷன்ஸ் ஜாஸ்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்களுக்கு லவ்வுன்னு எடுத்துக்கிட்டா கூட அந்த லவ்வில் வந்து முதல்ல வந்து எமோஷன் தான் அதிகப்படியாக இருக்கும், அன்பும் நிறைந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்பேற்பட்ட ராசி இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு உணர்வை வெளிப்படுத்துகிறாங்க எமோஷன்ஸை அப்படின்னா எதிர்த்தரப்பிடம் அதிக அளவு வெளிப்படுத்தணும் அடுத்த செகண்டே அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். எப்படி சந்திரன் வந்து மாதத்தில் வந்து 15 நாள் வளர்பிறையாகவும் தேய்பிறையாகவும் இருக்கும், அந்த மாதிரி அவங்க வாழ்நாளில் ப்ளஸ் ஆர் மைனஸ் கலந்தே இருக்கும், மூட் ஸ்விங்ஸும் அதிகமாக காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து அலைச்சல் திருச்சல் அவங்க வாழ்க்கையில இயல்பாகவே இருக்கும். சந்திரன் ஏற்கனவே ஒரு பயண கிரகம். பயணத்தை விரும்பக்கூடியவர்களும் கூட தொழிலுக்காக ஒரு அலைச்சல் திருச்சல் இருப்பது, இல்லை நிறைய பேர் வந்து தொழிலில் வந்து மார்க்கெட்டிங்கு, அதே போல் சேல்ஸ் ஸ்டஃப்பு, அதே போல் தொழிலுக்காக ஒரு நீண்ட தூரம் பயணித்து போயிட்டு வரக்கூடியவர்களாகவும், இல்லை பிஸ்னஸுக்காக ட்ராவல் பண்ணுறவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தாய் மீது அதிகப்படியான அன்பு கொண்டவர்கள், உயிர்னே சொல்லலாம். தாய் மீது வச்சிருக்க பற்றை விட தந்தை மீது கொஞ்சம் பற்று குறைவு. தந்தையால் ஆதாயம் நன்மைகள் பெற்றாலும் கூட கொஞ்சம் விலகியே இருப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு மறைமுக எதிரிகள் வந்து நிறைய பேர் இருக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா பேச்சு வந்து நறுக்கு தெரித்தா போல இருக்கும். சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்க மாட்டாங்க, டக்குன்னு பேசிடுவாங்க. அதே போல் வேலை செய்கிற இடத்துல இவங்க கூட ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவரே வந்து ஏதோ ஒரு சூழலில் இவங்களுக்கே வந்து ஒரு மறைமுக எதிரியாக கூட மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா இவங்க அந்த நேரடியாக பேசுறதுனாலன்னு கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகன யோகம், மனைவி எல்லாமே அமைந்தாலும் அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஒரு இல்வாழ்க்கை சிறப்பாக அமைஞ்சா கூட அதை வந்து சிறப்பாக அனுபவிக்க முடியுதானா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னு கேட்டால் சுக்கிரன் வந்து இவங்களுக்கு 4 குடையவர், 11 குடையவர். வசதி வாய்ப்புகள் எல்லாத்தையும் கொடுத்தாலும் அந்த திருமண வாழ்க்கையில கொஞ்சம் நெருக்கடியும் கொடுக்குறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலருக்கு தாயாராலேயே பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஏன்னா நான் சுக்கிரன் வந்து 4 குரியவருமாகி அவர் பாதகாதிபதியும் ஆகிறதுனால அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க பெரும்பாலும் அன்பான குணம் கொண்டவர்கள். எது மீதும் அதிக அளவு ஆசைப்பட மாட்டாங்க. அப்படி ஆசைப்பட்டாங்கன்னா அதை அடையாம விடமாட்டாங்க. அதுக்காக வந்து முழுமையாக உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தெளிவாக முடிவெடுப்பாங்க, நிதானமாக செயல்படக்கூடியவர்கள், பேச்சில் வல்லவர்கள், எதிலும் வந்து அவசரப்படாமல் நிதானமாக செல்லக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து அன்பு கொண்டுட்டாங்க ஒருத்தர் மேலனா அதிகப்படியான அன்பு கொண்டுவாங்க. நல்ல மனம் குணம் கொண்ட கடகராசி அன்பர்கள் வந்து நல்ல சிந்தனையாளர்களாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். தன்னை சார்ந்தவர்களுக்காக எதையுமே வந்து விட்டு கொடுப்பாங்க.
அவங்க கேட்காத கூட பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர்களாக ஒரு சிலர் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் முன்னெச்சரிக்கை வந்து அவங்ககிட்ட அதிகப்படியாக இருக்கும். எல்லா விதத்துலையும் அவங்க சேஃப்டியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. காதலில் வந்து நெளிவு சுழிவு, பேச்சை கையாள்வது, அதே போல் எந்த இடத்துல எப்படி பேசினா சிறப்பாக இருக்கும், அந்த பக்குவமாக கையாளுறதெல்லாம் இவங்ககிட்ட அதிகமாகவே காணப்படும். எல்லாத்துலேயும் ஒரு அனுபவம் வாய்ந்த ஞானி போல ஒரு சிலர் பேசுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து காதலை போய் இவங்களா சொல்கிறத விட, நான் வந்து உங்களை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறத விட, மற்றவர் வந்து இவங்க வந்து நான் உங்களை லவ் பண்ணுறேங்க அப்படி சொன்னாங்கன்னா அது இவங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. அந்த அளவுக்கு இவங்க நடந்துக்கிறாங்க. அந்த பார்ட்னர் வந்து இவங்க தானாக வந்து இவங்க கிட்ட காதலை சொல்கிற மாதிரி இவங்க வந்து ஒரு சூழலை உருவாக்குறாங்க. ஏன்னா அவங்க அந்த மாதிரி கவரக்கூடிய வகையில் ஒரு சிலர் நடந்து கொள்ளவும் செய்கிறாங்க. இவர்களுடைய குணம், செயல் எல்லாரையும் கவரும்படி இருக்கும். அதே போல் எல்லாத்தையும் வந்து தெளிவாக செய்யக்கூடியவர்கள். காத எல்லா விஷயங்களையும் ஒரு சிலர்லாம் வந்து ரொம்ப நாலேஜபிளாக, ஏன்னா புதன் அங்கே இருக்குது, அதனால் நாலேஜபிளாக, ஏன்னா ஆயிலை நட்சத்திரம் 3 டிஃப்ரெண்ட்டான நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேரியேஷன் காணப்படும். அப்போ எல்லாத்தையும் தெளிவாக செய்யக்கூடியதுனால காதலில் ஒரு வெற்றி நிச்சயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பேச்சு திறமை அதிகம் இருக்குது, ஏற்கனவே சொல்லியிருக்கோம். காதலிப்பவருக்கு விட்டு கொடுத்து போவது, அவங்க ஆசையை நிறைவேற்றுவதற்காக முடிந்த வரைக்கும் அவங்க முயற்சி செய்வாங்க, நிறைவேற்றாமல் விட மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் அவங்க தேவை பூர்த்தி ஆனாலும் அதுக்காக எது வரைக்கும் போவாங்க, விட மாட்டாங்க. குறுக்கு வழியில் போய் கூட அவங்க ஆசையை நிறைவேற்றிக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். தனித்தன்மையாக இருக்கணுன்ற எண்ணம் கொண்டவர்கள் சொல்லலாம். கோபம் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த கோபம் வந்து நியாயமாக இருக்கும். இப்போ எல்லாரும் நல்லா இருக்கணும், தன்னை சார்ந்தவர்கள் அப்படின்னு நினைக்கும் பொழுது அக்கறை நிறைய எடுத்துக்கொள்வோம். அப்போ அந்த இடத்துல கோபம் வரும். அந்த கோபம் வந்து ஒரு நியாயமான கோபம்னு நம்ம சொல்லியிருக்கோம். நல்ல குணம் கொண்டவர்கள் காதலிப்பதற்காக நிறைய விட்டு கொடுத்து போவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை செய்து கொடுக்கவும் முயற்சி பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி அன்பான குணம், எதிர்கால சிந்தனை கொண்ட கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் காதலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அதிகம்னு சொல்லலாம். சரி, இப்படிதான் இவங்க இருந்தால் கூட இவங்க காதலை வெளிப்படுத்தும் போது ஒரு சிலர் வந்து ரொம்ப கொஞ்சி வெளிப்படுத்துகிறாங்க காதலை, நிறைய செல்லம் கொஞ்சுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலர் வந்து பாதி வெளிப்படுத்துவாங்க, பாதி வெளிப்படுத்துவாங்க, அப்படியே வந்து மனசுக்குள்ளே வச்சுருப்பாங்க. அவங்க சொல்ல வரா மாதிரியே இருக்கும், சொல்ல வராத மாதிரியும் இருக்கும், அதை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அதே போல் ஒரு சிலர் வந்து இன்டைரக்டாக மற்றவங்க கிட்ட போய் சொல்லி அனுப்புவாங்க, நான் அந்த பொண்ணு மேலே வந்து ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியும் ஒரு சிலர் வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு வந்து காதலில் ரொம்ப எமோஷன்ஸ் தான் பிடிக்குது. ஏன்னா எப்படி வந்து இவங்க பார்ட்னர் கிட்ட அன்பை எதிர்பார்க்குறாங்கன்னா, அவங்க நிறைய இவங்க மேலே லவ்வபலாக இருக்கணும். அதே போல் இவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா, ஒரு மகன் மகளை வந்து எப்படி வந்து ஒரு அன்பு செலுத்துவாங்க, ஒரு செல்லம் கொஞ்சுவாங்க, ஒரு பாசம் வைப்பாங்க, அந்த மாதிரி தான் இவங்களும் வந்து இவங்க பார்ட்னர் கிட்ட வந்து அன்பு செலுத்துறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு ரொமான்ஸ் இருக்காங்களா, ரொமான்டிக்காக இருப்பாங்களா இல்லை ரொமான்ஸை வெளிப்படுத்துவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு இருக்குது. பேசிக்காக ரொமான்ஸ் ஆனவங்க தான். ஒரு சிலர் வெளிப்படுத்துவாங்க, ஒரு சிலர் வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து லவ்வாக இருக்காங்க, ரொம்ப அந்த மாதிரி ஒரே ஒரு பாசம் நிறைந்தவர்களாகவும் இருப்பாங்க. ஒரு சிலர் ரொம்ப பொலைட்டாக அமைதியாக இருக்கிறவர்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் பார்க்குறதுக்கே ஹார்டாக தர்ற மாதிரி இருக்கும். எல்லாம் கலந்த கலவையாகவே இருக்கும். ஆனால் அப்படி இருந்தால் கூட அடிப்படையில் இவங்க வந்து டிபெண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒருவரை சார்ந்து இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து அவங்க கிட்ட வந்து நம்ம ஒரு பாசமாக அன்பாக போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் இவங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, நிறைய விட்டு கொடுத்து போகிறாங்கன்னு. அந்த மாதிரி நிறைய வந்து விட்டு கொடுத்து போய் இறங்கி வராங்க. ஈகோ காட்டுறது கிடையாது. ஏன்னா நம்ம கிட்ட பாசத்துக்காக தானே வராங்க. அப்போ அன்பு பாசம் காதல்னு வரும்போது இவங்க ரொம்ப முரண்டு பிடிக்கிறது இல்லை. அவங்க ஈகோவெல்லாம் விட்டுட்டு தாராளமாக இறங்கி வந்து பார்ட்னரோட ஐக்கியமாக கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். கடக ராசி கடக லக்னக்கார ஆண்கள் எதில் வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆகுறாங்க மற்றவங்க கிட்ட இருந்து, எதிர்ப்பாளினர்கிட்ட இருந்து என்ன இவங்களுக்கு அட்ராக்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப எமோஷனல் அட்ராக்ஷனும் லவ் அட்ராக்ஷன் தான் எதிர்பார்க்குறாங்க. ஒரு ஃபிசிக்கல் அட்ராக்ஷனோ ஒரு பியூட்டி அட்ராக்ஷனோ ஒரு நாலேஜ் அட்ராக்ஷனோ எதிர்பார்ப்பது கிடையாது. அதே போல் எல்லா இடத்துலையும் ஈகோவாக இருந்தால் கூட லவ்னு ஒன்று வந்துட்டா, அந்த அன்புன்னு வந்துட்டு அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக சரண்டர் ஆயிடுறாங்க நம்ம பார்க்குறோம். இந்த ஆண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, திருமணத்துக்கு அப்புறம் பார்ட்னர்கிட்ட இன்னும் வந்து அதிகப்படியான ஒரு லவ்வையும் ஒரு எமோஷனையும் பார்க்குறாங்க. அதே போல் எப்பயும் வந்து நீ வந்து எனக்காக இரு, என்னை நல்லா பார்த்துக்கோ, எல்லா உறவாகவும் நீ ப்ளே பண்ணு, என்னை டேக் கேர் பண்ணிக்கோ அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா இந்த கடகராசியை எப்பவும் வந்து ஒரு மந்தமாக ஒரு சோம்பேறி தன்மையாக மெதுவாக செய்யக்கூடிய ராசி, அந்த ஒரு தன்மையும் அதுக்கிட்ட வந்து காணப்படும். அதனாலேயே என்ன பண்ணுவாங்கன்னா, என்கிட்ட ரெஸ்பான்சிபிள் வந்து நீ ரொம்ப எதிர்பார்க்காத, நான் அப்படி இப்படி தான் இருப்பேன், ஆனால் நான் உன்னை வந்து நல்லா பார்த்துக்குவேன், உன் மேலே நல்லா அன்பை செலுத்துவேன், ஆனால் நீ என்னையும் என் குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இந்த கடகராசி ஆண்கள்கிட்ட இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தாம்பத்திய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அவங்க சந்தோஷம் மட்டும்தான் பிரதானம். அந்த இடத்துல வந்து அன்போ அழகோ அறிவோ திறமையோ எல்லாம் மறைஞ்சு போயிடுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்க வந்து எதையுமே எதிர்பார்க்கறது கிடையாது. அவங்க ரொம்ப மனதுக்கு நெருக்கமான ஒரு அன்பு, க்ளோஸ் டு ஹார்ட், அது மட்டுமே வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதை தாண்டி பார்ட்னர்கிட்ட என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க எதிர்பார்ப்பது என்னன்னா, அவங்க வந்து அவங்கள அரவணைத்து நான் இருக்கேன் கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் பதிலுக்கு இவங்க வந்து அவங்க ஆள் மனதில் இருக்கிறதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்களா, அவங்களுக்கு முழுமையாக செய்வாங்களா அப்படின்னா அது வந்து வாய்ப்பு கம்மி தான். ஒரு சிலர் வந்து எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி இருக்கிறதும் இல்லை. ஏன்னா அதில் 3 டிஃப்ரெண்ட்டான நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதனால வேரியேஷன் காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இவங்க வந்து இவங்களை தேர்ந்தெடுக்கிறோம் நம்ம ஒரு கடகராசி ஆன அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா இது எப்போ வந்து மற்றவங்க கிட்ட வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் ஒரு டிபெண்டிங்கும் இருக்கக்கூடிய ராசி. ஏன்னா இவங்க பார்த்துட்டாலும் அன்பை கொடுத்தாலும் இவங்க எதிர்பார்ப்பும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து அன்பானவங்க தான், இவங்க மென்மையானவங்க தான். அதே போல் இவங்க வந்து காதல் வந்துருச்சுன்னா எதிர்ப்பாளினர் எவ்வளோக்கு எவ்வளோ அன்பு செலுத்துகிறாங்களோ அதை பார்த்து தான் இவங்க ரொமான்ஸுடைய அளவும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இவங்க எப்போ வந்து அதிகப்படியாக மற்றவங்க கிட்ட தான், எதிர்ப்பாளர்கிட்ட தான் இவங்க எமோஷன்ஸும் அன்பையும் எதிர்பார்க்குறாங்க. எப்பயும் நீ என் கூட இருக்கணும், எந்த நேரமும் நீ எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு. பதிலுக்கு வந்து இவங்க அந்த அளவுக்கு இருப்பாங்களா என்பது வந்து நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை தாண்டி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக, பியூட்டியாக, ஃபிசிக்கல் அட்ராக்ஷனாக இருக்கணும்னு நம்ம ஏற்கனவே எதிர்பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். எந்த உறவு கிடைச்சாலும் அது போதும், ஓகே அப்படின்னு கூட வாழ்கிறவங்க இருக்கிறாங்க. அதே போல் கடகராசி ஆண்கள் வந்து பெரும்பாலும் இவங்களை வந்து நம்ம திருமணம் செய்கிறது ஓகே, இவங்க பொறுப்பாகவும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. பெரும்பாலும் இவங்க கிட்ட வந்து பொறுப்பாக இருப்பாங்கன்னு இவங்களை தேர்ந்தெடுக்க பெண்கள் வந்து ரொம்ப நேரம் யோசனை பண்ணி கவலையில் மூழ்கிடக்கூடாது. ஏடா நம்ம கணவர் வந்து பொறுப்பாக இல்லையேன்னு கடகராசி ஆண்கள் யாருன்னா இருந்தாங்கன்னா இனிமேல் அதை பற்றி நீங்கள் அந்த சிந்தனையை வந்து அதிகப்படியாக வைத்துக் கொள்ளாதீங்க. இயல்பாக ஒரு சிலர் அப்படி இருந்துடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பெரும்பாலும் இந்த பூச நட்சத்திரத்துக்கிட்ட இந்த குணம் காணப்படும், அது சனியுடைய நட்சத்திரன்றதுனால. அதனால இப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம இவங்களை வந்து தேர்ந்தெடுக்கும் போது இவங்ககிட்ட லவ், கேரு, எமோஷன்ஸ் இதெல்லாம் அதிகப்படியாக இருக்கும். அதுக்கெல்லாம் அவங்க ஓகே தான். ஆனால் நம்ம வந்து அவங்க கிட்ட நம்மளும் வந்து கொஞ்சம் அதிகப்படியான அன்பை கொடுத்து அவங்க கிட்ட வந்து நம்ம ஒரு கேரிங்கையே செலுத்தும் போது அவங்கக்கிட்டேயே நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு சிறப்பான செயல்பாடுகள்லாம் எதிர்பார்க்கலாம். ஒன்று மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும், அறிவாளிகள் வந்து செய்கிற காதல் உறவை விட அன்பானவர்கள் செய்யக்கூடிய காதல் நட்புக்கெல்லாம் ஆழமும் இருக்கும், அர்த்தமும் இருக்கும், ஆத்மார்த்தமான உறவாகவும் இருக்கும். அதனால கடகராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தாய்மை குணம் அவங்கக்கிட்ட இருக்கும், தாய்மை பாசமும் அவங்கக்கிட்ட இருக்கும். நம்மளை வந்து ஒரு பொறுப்புகளை எடுத்து செய்யும்போது அவங்கள வந்து துணையாக தேர்வு செய்வது சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்களும் பார்த்தீங்கன்னா இதே கேட்டகரியில தான் வராங்க. அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். ஏன்னா அவங்களும் வந்து ரொம்ப எமோஷ்னல் பாண்டிங்காக கனெக்ட் ஆயிடுறாங்க. அதே போல் ஆள் மனதில் அன்பை உணரும்போது தான் அங்கேயும் வந்து காதல் மலருது அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்க வந்து எந்த இடத்துல கேரிங்கும் ஒரு பாதுகாப்பு, ஒரு பேம்பரிங்காக இருக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு லவ் டெவலப் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். பூசம் புனர்பூசம் வந்து அன்பை அதிகப்படியாக எதிர்பார்க்குது அப்படின்னு சொல்லலாம். ஆயில்யம் இதில் கொஞ்சம் வித்தியாசப்படும். அது அன்பு, திறமை, அழகு எல்லாத்தையுமே எதிர்பார்க்கும். அது புதனுடைய நட்சத்திரம் இல்லையா? அதே போல் இவங்க வந்து ஒரு காதல்னு போயிட்டாங்கன்னா அந்த காதலுக்காக தன்னை மாற்றிக்கொள்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். சில நேரங்களில் வந்து கணவன் இந்த விஷயம் வந்து நம்பிடுவாங்க. இவங்க காதல் பண்ண போயிட்டாங்கன்னா அந்த காதலிக்கிற பார்ட்னரை ரொம்ப நம்பிடுறாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்களை மாற்றிக்கவும் செய்வாங்க. ஆனால் இது ஒரு சில நேரங்களில் வந்து இவங்களுக்கு மைனஸாகவும் போயிடுது. ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை சச்சரவுலாம் வந்துருச்சுன்னா அவங்களே சார்ந்து இருந்துடுறாங்களா, அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு இவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. ஒரு சில நேரத்தில் இந்த உறவுல வந்து ஒரு பிரேக்லாம் வந்துருச்சுன்னா அவங்களால அந்த மனவலியும் அழுகையும் தாங்கவே முடிய மாட்டுது. கடகராசிக்கு ஏழாவது வீடு வந்து நமக்கு மகரமா வரும், எட்டாவது வீடு வந்து கும்பமா வரும். இந்த எட்டாவது வீடு என்பது கணவருடைய குடும்பம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அதிபதி யாருன்னா சனி. அது சனியுடைய வீடாக வருவதனால பெரும்பாலும் இவர்களுக்கு கணவருடைய குடும்பத்தோட ஒத்து போகாத ஒரு சூழல் பெரும்பாலும் ஏற்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த ராசியுடைய தன்மையே அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு உறவுன்னு வந்துருச்சுன்னா எல்லாமே வந்து சுமூகமாக இருக்காது. அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு கணவரே வந்து தான் வந்து ஒரு பிரச்சனையா இருக்கும் பொழுது, ஏன்னா மெயின் சப்போர்ட்டே அவர் தான், அவரே வந்து ஒரு பிரச்சனைக்குரியவராகவும் ஒரு சிக்கலையும் தரும் பொழுது இவங்களுக்கு ரொம்ப மனஸ்தாபமும் மனவலியும் வர ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். கடவுள் தன்னுடைய எமோஷன்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த பாண்டிங் ஃபர்ஸ்ட் அதை கவனிச்சுக்கும். அதுக்கப்புறம் அவங்களுடைய அம்மா அப்பா, அவங்களுடைய குழந்தை, கணவன் என்று அவங்க மேலதான் உயிரா இருக்கும். அவங்க சார்ந்தவர்களை மட்டுமே நேசிக்கும். கணவன் குடும்பத்தை சார்ந்தவர்கள்கிட்ட வந்து அவங்களுக்குடைய நேசமும் கம்மியா இருக்கும். அவங்கள வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்வதில் வந்து அங்க சிக்கல் காணப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒருவேளை ஒத்துப்போகாத குணமாக இருக்கலாம், இல்லை ஒத்துப்போகாத கொள்கையாக இருக்கலாம், அவங்க நேச்சரே கூட ஒரு வித்தியாசமாக காணப்படலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்ப கடகராசி பெண்களை வந்து ஒரு வாழ்க்கை துணையா தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா, இல்லை அவங்க இந்த கடகராசி பெண்கள் ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அவங்க வந்து அவங்க பார்ட்னர் வந்து அழகானவராக இருக்கிறாங்க, அறிவானவராக இருக்கிறாங்க, அன்பானவராக இருக்கிறாங்க அப்படின்னு மட்டும் பார்க்கக்கூடாது. அவங்க குடும்பத்தையும் பார்த்து தேர்வு செஞ்சுக்கணும். ஏன்னா இவங்களும் அவங்க பார்ட்னரும் ஒத்து போயிடுவாங்க. ஆனால் கணவருடைய குடும்பம் வந்து ஒத்து போகிறது இவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படி ஒத்து போகலைன்னா இவங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்கள் வந்து அதிகமாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு லவ்லேயே இருக்கிறீங்கன்னா அந்த லவ் வந்து ஒரு லைஃபாக கன்வெர்ட் ஆகும்பொழுது அவங்க குடும்பத்தாரோட போய் நீங்கள் பழகி பார்த்து தேர்வு செய்யும் பொழுது அவங்களுக்கு அது சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ கடகராசி பெண்ணை நீங்கள் தேர்வு செய்கிறீங்க. அப்போ தேர்வு செஞ்சீங்கன்னா அவங்களால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து நீங்கள் திருமணம் செய்யும்பொழுது கண்டிப்பாக ஒரு நிலபுலன் சேர்க்கை, ஒரு பணம், பொருள், ஒரு லவ், எமோஷன்ஸ், கேரிங் இதெல்லாம் அதிகப்படியாக இருக்கும். ஆனால் அவங்களால வந்து ஒரு பழக்க வழக்கமோ, ஒரு கணவர் வீட்டாருடைய ஒரு பழக்க வழக்கமோ, ஒரு யதார்த்தத்தையோ அறிவுபூர்வமாக அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த இடத்துல மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஒரு சிக்கல் வருது. அதனால கடகராசி பெண்களை வந்து நம்ம தேர்வு செய்யும் பொழுது அவங்க வந்து ஒரு நல்ல குழந்தைகளையும் வாரிசுகளையும் உருவாக்கி கொடுப்பாங்க. அவங்களால அதிர்ஷ்டம் வரும், பொருளாதாரம் கிடைக்கும். இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்டாக இருந்தாலும் அவருடைய மூட் ஸ்விங்கு, எக்ஸ்பெக்டேஷன், எமோஷன்ஸு அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பொருந்தாத ஒரு உறவாக கிடைக்கும் போது அங்கே மாறுபடுது அப்படின்னு வந்து சொல்லலாம். பெரும்பாலும் இந்த பெண்கள் வந்து கடகராசி பெண்கள் கணவனை தேர்வு செய்யும் போது மட்டும் சனியுடைய ராசியாக இல்லாமல் மற்ற ராசிகளில் வந்து தேர்வு செய்யும் பொழுது அவங்க வாழ்க்கை வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்றபடி இவங்க ஒரு மனைவியாக அடைஞ்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அன்பு, ஒரு கேரிங், பொருளாதாரம், அதிர்ஷ்டம் எல்லாம் கிடைக்கும். அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் அவங்களுடைய கணவர் வீட்டாரை புரிந்து கொள்ளாத ஒரு தன்மையும் காணப்படும். அதனால எல்லா விதத்திலையும் பார்த்து தான் இந்த கடகராசி பெண்களை வந்து நீங்க தேர்வு செய்து கொள்ளணும். கடகராசி கடகலக்னக்காரர்களுக்கு ஆண் பெண் யாராக இருந்தாலும் எந்த ராசியினர்கிட்ட இருந்து அவங்களுக்கு அப்ரோச்சஸ் வரும், நண்பர்கள், நட்பு, காதலி அப்படி இல்லை துணையாக வருவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இது ஒரு நீர் ராசி. இதற்கு வந்து நிலராசியான ரிஷபம், கன்னி, மகரம் இவங்களோட வந்து அதிகப்படியான ஈர்ப்பு ஏற்படும். அவங்களே வந்து இவங்களுக்கு நண்பர்களாகவும் உறவாகவும் காதலன் காதலியாகவும் இல்லை வாழ்க்கை துணையாகவே வராங்க. அப்படி இவங்க வந்தாலும் கூட இவங்களால் ஒரு உதவி நன்மைகள் இருக்கும். இருந்தாலும் மன வருத்தம், மனக்கசப்பு அதிகமாக காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுடைய காதல் எப்போது கைகூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய 5ஆம் அதிபதி 7இல், 7ஆம் அதிபதி 5இல், அதே போல் 5 7 அதிபதிகள் சம்பந்தம், 2 5 7 11 பாவங்கள் சம்பந்தப்படும் பொழுது, அதே போல் 5ஆம் அதிபதி சுயச்சாரம் வாங்கும் பொழுது, இந்த 5 7 பாவங்களுக்கு வந்து சுபர்கள் தொடர்பு பெறும்போதெல்லாம் இந்த காதலும் வரும், காதலும் சக்சஸ் ஆகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பெரும்பாலும் வந்து இவங்களுக்கு ஒரு காதல் வந்துடுது. சரி, இந்த காதலை சக்சஸ் ஆகிறதுக்கு என்னதாம்மா பண்ணலாம், ஏதாவது வந்து ஒரு வழி இருக்குமா அப்படின்றவங்களுக்கு, என்னதான் நம்ம கர்மா வந்து வழிவிட்டாலும் நமக்கு ஒரு பிரச்சனையெல்லாம் இருந்தாலும் அந்த பிரச்சனையும் எப்படி வந்து ஒரு ஓவர் கம் பண்ணி போகலாம் என்பதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு. இப்போ கடக ராசி கடக லக்னக்காரர்கள் வந்து காதலில் வந்து வந்துடுது. காதல் இப்போ வந்த உடனே அவங்களுடைய எதிர்த்தரப்பு எப்படி ஆவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து விருச்சிகமாக மாறிடுவாங்க. எந்த ராசி லக்னக்காரர்களாக இருந்தாலும் அவர்கள் விருச்சிக வீடுடைய குணநலங்கள்லாம் வந்துடும். அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, காதலன் காதலிக்கிட்ட இவங்க வந்து எப்பவும் வந்து ஒரு ரகசியத்தை மெயின்டைன் பண்ணணும். எல்லாத்தையும் போய் சொல்லிடக்கூடாது, எதையும் வந்து ஷேர் பண்ணக்கூடாது. முடிந்த வரைக்கும் ரகசியத்தை மெயின்டைன் பண்ணும்போது இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க போய் அவங்க கிட்ட வந்து நான் ரொம்ப வந்து அப்பாவி, யதார்த்தவாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே 1ல இருந்து டே எண்டு வரைக்கும் எல்லா விஷயத்தையும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா, நீங்க சொன்ன எந்த ஒரு வார்த்தையும் உங்க காதலன் காதலி வந்து மறக்க மாட்டாங்க. அப்புறம் உங்களையே வந்து நேரம் பார்த்து ஸ்கெட்ச் போட்டு தூக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்க வந்து எல்லாம் மறந்தா மாதிரி இருக்கும், இல்லை ஒரு கேஷுவலாக அவங்க மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் எப்போ அவங்கள வந்து நீங்கள் ஒரு வெறுப்பேற்றுற மாதிரி இல்லை ஹேட் பண்ணுற மாதிரி உணர்றாங்களோ, இல்லை ஒரு இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுற மாதிரி அவங்க வந்து உணர்றாங்களோ, இல்லை நீங்கள் அதை தரும்போதோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை வச்சு செஞ்சிருவாங்க. அதோட நீங்கள் காலி. அவங்க உங்களையும் அழிச்சிட்டு அவங்களையும் அழிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஒரு எமோஷ்னல் பேர்வழி அப்படின்னு வந்து சொல்லலாம். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக ஆக்கிடுவாங்க. நீங்கள் வந்து யாரை காதலித்தாலுமே நீங்கள் வந்து உங்களுடைய சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணும்போது உங்கள் காதல் சிறப்பாக இருக்கும். அதே போல் ஃபாஸ்ட் லவ்வை பற்றி பேசவும் கூடாது. அதே போல் தாம் தூம்னு உங்கள் காதலை வந்து அப்படியே வெளியில் எல்லாருக்கும் படம் போட்டு காட்டக்கூடாது. நாங்கள் வந்து சினிமாவுக்கு போயிருக்கோம், பீச்சுக்கு போயிருக்கோம், நாங்கள் ரெண்டு பேரும் இந்த இடத்துல இருக்கோம் ஜாலியாக அப்படின்னு ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இதெல்லாம் செய்யும்போது உங்கள் காதலுக்கு அதுவே திருஷ்டி பட்டா மாதிரி ஆகி அந்த உறவும் வந்து பிரியதற்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் உங்கள் காதலன் காதலி உங்கள் காதலை நீங்கள் ரொம்ப அவங்க கிட்ட சொல்கிறதையும் வந்து வெளிப்படையாக எல்லாத்தையும் சொல்லிடவும் கூடாது. உங்கள் காதலையும் ஊருக்கே தெரிகிற மாதிரி நீங்கள் வைக்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ அதில் வந்து சீக்ரெட்டாகவும் மறைமுகமாகவும் வைக்கிறீங்களோ அவ்வளோ உங்கள் உறவுக்கு வந்து அது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து கடக ராசி லக்னக்காரர்கள் வந்து இப்போ லவ் பண்ணுறீங்க, இப்போ காதலிக்கிறீங்க, அது வந்து ஒரு லைஃபாக கன்வெர்ட் பண்ணுறீங்க. அப்போ வந்து நீங்கள் பெற்றோர் சம்மதத்தை வாங்கி கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை. நீங்களாக போய் கல்யாணம் பண்ணிக்கிறத விட பெற்றோர்களை சம்மதம் வாங்கி பண்ணும்போது உங்கள் வாழ்க்கைக்கு அது மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு அது வந்து பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக கடக ராசி லக்னக்கார பெண்கள் உங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும், அவங்க குடும்ப உறவுகளையும் கருத்தில் கொண்டு நீங்கள் வந்து வாழ்க்கையை ஃபிக்ஸ் பண்ணி கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ கடகராசி பெண்களை வந்து நீங்கள் துணையாக தேர்ந்தெடுக்க விரும்புகிறீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கை உரியவராக நீங்கள் உங்கள் துணைக்கு இருந்தீங்கனாலும் அதே போல் அவங்களுடைய தாய்மையை அவங்களுக்கு வந்து மனநிறைவாக கொடுக்கும் பொழுதும் அவங்க வந்து உங்களுக்கு ஏற்றாற் போல மாறி உங்களை மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தையும் அரவணைத்து போவாங்க. அப்போ கடகராசி லக்னக்காரர்களை வந்து நம்ம வந்து தேர்வு பண்ணலாம். தேர்வு பண்ணும்போது அவங்க கிட்ட நம்ம ப்ராப்பராக அவங்களுடைய குணநலனுக்கு ஏற்றவாறு நம்ம அவங்கள ஒரு நெளிவு சுழிவோடு ஹேண்டில் பண்ணி போகும்போது இவங்க ரொம்ப சிறப்பானவர்களாக இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து நம்ம லைஃப் பார்ட்னராக அமையும் பொழுது நம்ம எல்லா வகையிலையுமே வந்து ஒரு சுபிட்சமும் ஒரு வளமும் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு வந்து சிறப்பாக காணலாம்.